ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு மே மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்முடைய லைஃப்பில் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் மே பதினான்காம் தேதி உங்களுக்கு தெரியும் குரு பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார் கோச்சாரத்தில். அங்கே கிட்டத்தட்ட ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. இது வரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்றார். ஆக சனி ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆக இந்த குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி, இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் நமக்கு பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஒரு பக்கம் இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இறை அருள் தெய்வ அனுகூலம் இருக்குது. இன்னொரு பக்கம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம், பொருள், தனம் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், உழைச்சிருக்கேன், கையில் பெருசாக ஒன்றும் இல்லை, பணமோ நகையோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் உங்களுக்கான கையில் பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, நல்ல ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஆடை ஆபரண சேர்க்கையில் வரணும்னு விருப்பப்பட்டீங்களோ, கண்டிப்பாக இதெல்லாம் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அந்த பேச்சின் மூலமாக வருமானம், சம்பாத்தியங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. பட் லாபம் இருக்குமான்னா நார்மல். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு வருமானங்கள், சம்பாத்தியத்தை பதினான்காம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ஏர்ன் பண்ணுவீங்க. ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகுமான்னா ஒரு பக்கம் சக்ஸஸ், இன்னொரு பக்கம் ஸ்ட்ரகிள், ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். செவ்வாய் இருந்தாலே தைரியம் வந்துடும். பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். எதையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு தன்னம்பிக்கை, இறை அருள் கிடைக்கும். இன்னொரு பக்கம் இந்த செவ்வாய் வாங்கின சாரம் சனி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இன்னொரு பக்கம் இந்த செவ்வாய் புத நட்சத்திரத்தில் இருக்கிறது, அந்த பூர்த்தி ஆகல நிறைய போராட்டங்கள் இருக்குது. எப்பயுமே வெற்றி எளிதில் கிடைக்கிறது இல்லை. இந்த மாதமும் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதம் நீங்கள் தேடுதல் என்பதற்கு அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் உறவுகளால் நன்மை எதிர்பார்த்து இருக்கீங்களோ, ஒரு நன்மை உண்டு, ஒரு பிரச்சனைகள் உண்டு, ரெண்டுமே இருக்குது.
நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆக ரிஷப ராசியில் பிறந்த நீங்கள் நீங்கள் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், பயணத்தால் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் செலவினங்கள் இதுவும் உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, என்னுடைய சொத்துக்கள் எப்போ விற்கும் தெரியலை, நல்ல விலைக்கு போகுமானு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆல்ரெடி நான் அஃபயரில் தான் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை கிடைக்கும். வேலைக்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி நான் சர்வீஸில் தான் இருக்கேன், குறிப்பாக நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி அதர் அஃபீட்டட் கன்சர்னில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலையில் பெரிய லெவலில் ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டாக இருந்தால் கூட அதை ரீச் ஆகிறதுக்கு, அடையிறதுக்கு நீங்கள் பெரிய வேலை கொடுக்க வேண்டிய காலங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை ஏற்கனவே சனி பகவான் பார்க்கிறார். குரு பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பார்க்கிறார். எட்டாம் இடம் அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். எதுக்கெடுத்துமே போராடி போராடியே நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய காலகட்டங்கள் இருப்பதற்கான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் யாருக்கும் சூரிட்டி கொடுக்கறது அவாய்ட் பண்ணுங்கள். செக்யூரிட்டி கொடுக்குற விஷயத்தில் யோசித்து செய்யுங்க. தேவையில்லாமல் கடன் வாங்குறது, ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இதெல்லாம் அவசியமா அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இன்னொரு பக்கம் குரு உங்களுடைய ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் இந்த மந்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணணுன்னு இருக்கா, போஸ்ட்போன் பண்ணாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் சர்ஜரி வச்சுக்கோங்க. அதுலேயும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன பிரச்சனைனா நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதம் கணவன் மனைவி ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குடும்ப ஒற்றுமையில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய லெவலில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபத்தை அடைவார், நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் லாபம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெளிநாட்டு தொடர்பில் நிறைய ஸ்ட்ரகிள் வந்தால் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நடப்பது நன்மைக்கு நினைங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு, ராகு அங்கே வரப்போகிறார். ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு உருவாகும். ஒரு பெரிய நீங்கள் இண்டஸ்ட்ரியலில் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிங்க. ஆல்ரெடி நான் யாரையும் ஆரம்பித்து ஃபீல்டில் இருக்கேங்கிறவங்க லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறையா உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களை வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் சகோதரி இருந்தால் அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி. பிரிஞ்சு போன குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், இதையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாத்துலேயும் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், பெருசாக லாபம் இல்லை. ஆக இந்த காலங்களில் விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. ஏன்னா கிரகங்கள் உங்களை டெம்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதில் ஏமாந்துடாதீங்க. குறிப்பாக யாருக்காவது நான் முதலே சொன்ன மாதிரி பணம் காசு கொடுத்தீங்கன்னா அது வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் அல்ல. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது, அந்த அளவுக்கு உங்களுக்கு அதில் வருமானம் இருக்கான்னா இந்த மாதம் சுமார். நீங்கள் அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. யாரெல்லாம் விளையாட்டுத்துறையில் இருக்கீங்களோ பெரிய லெவலில் பாப்புலாரிட்டி இருக்குது, பட் பொருளாதாரம் சுமார். இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் முழுமுதற் கடவுள் விநாயகர் இருக்கார் அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.